ஏல் பெத்தேல், இது Vaanathin Vaasal. என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருக வேண்டுமா? எபேசியர் ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரை. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாகி இருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆமேன். இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம், ஏராளமான இடங்களிலே பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, வேதம் தெளிவாக பல இடங்களிலே சொல்லுகிறது, பெற்றோரை கனம் பண்ணி பெற்றோருக்கு கர்த்தருக்குள் நீங்கள் கீழ்ப்படிந்தால் உங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய வார்த்தை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் இந்த நாளில் யாராவது நாங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியவில்லை, பெற்றோரை கனம் பண்ணவில்லை, அதுவும் கர்த்தருக்குள் நாங்கள் கனம் பண்ணவில்லை என்று சொன்னால், இந்த நாளில் இந்த வசனத்தின்படி எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுப்போமாக இருந்தால், உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி யாத்திராகமம் இருபது பன்னெண்டிலும் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலே கர்த்தருக்கு பயந்து இந்த நாளிலே யாராக இருந்தாலும் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் உங்களுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த நாட்களில் யாராவது உணர்வடைந்து இந்த வசனத்தின்படி உணர்வடைந்து நான் இனி பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், பெற்றோருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், அவர்களுக்கு கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி யார் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.